அன்புக்குரியவர்களே, நேற்று நான் குடியிருக்க இடத்துல இருந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு மெடிக்கல் செக்கப்புக்காக போயிருந்தேன். இப்போ போகிற வழியில் நான் எப்பயுமே வேகமாக போகிறது இல்லைங்க, மெதுவாக சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் போவேன். நான் இந்த கோழி இறைச்சி விற்கின்ற கடைகள் அறுபத்தி நான்கு இந்த பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில், மட்டன் ஸ்டால் பதினேழு, மாட்டுக்கறி பீஃப் விற்கின்ற கடைகள் ஒரு இருபத்தி ஒன்று, இது இல்லாமல் பன்றி இறைச்சி விற்கின்ற கடை நான்கு. இதற்கும் மேலாக டாஸ்மாக் பார்கள் ஏழு. இவ்வளவையும் எண்ணிக்கொண்டேதான் போனேன். இந்த எல்லா இடங்களிலும் கட்டுக்கடங்காத கூட்டம். அது எந்த இறைச்சி விற்கின்ற கடையாக இருந்தாலும் கட்டுக்கடங்காத கூட்டம். இது போன்ற ஒரு நிலை தற்போதுதான் உருவாகி இருக்கிறது. முன்னெல்லாம் இந்த கறிக்கடை போடுறது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த மக்கள்தான் அந்த தொழிலை செய்வார்கள். ஆனால் இப்போ இது கத்திரிக்காய் வெண்டைக்காய் விற்கிற மாதிரி கோழி இறைச்சி விற்கிறதால எல்லாரும் இந்த தொழிலில் இறங்கிட்டாங்க. இந்த கூத்து என்னன்னா, லேடிஸ் பொம்பளைங்க இறங்கி என்னவோ வெண்டைக்காயை வெட்டுற மாதிரி கோழி கழுத்தை நறுக்குன்னு வெட்டி தூக்கி எறிஞ்சிட்டு சட்டை உரிக்கிற மாதிரி கோழியை உரிச்சு அந்த கோழி ஏன் செத்தோம் அப்படின்னு தெரியாமல் அதன் உடல் சூடு அடங்குவதற்குள், அதன் தசை துடிப்பு அடங்குவதற்குள் கருப்பு பையில போட்டு நம்ம கையில கொடுத்துட்றாங்க. இப்போ நம்முடைய பதிவு இதை நோக்கி அல்ல, நம்முடைய பழக்க வழக்கங்கள், உணவு முறை, இதை வைத்துதான் நம்முடைய குணம் அமையும். இதை நான் சொல்லவில்லை, மிக பழைய இலக்கியங்களில் பாடல்கள் சொல்லியிருக்கின்றன. இப்போ வர்ணாசிரம முறைப்படி சத்திரியர்கள் எனப்படுகின்ற போர் வீரர்களின் முக்கிய உணவு இறைச்சி, கள் அல்லது சாராயம். இதை அதிக அளவில் அவர்கள் உட்கொண்டு, கள்ளை அதிக அளவில் மாந்து எப்பொழுதும் உடல் ஒரு விரைப்பிலேயே இருக்கும். யாரை சொன்னாலும் வெட்டி எறிந்து விடுவார்கள். இரக்கம் என்பதே சத்திரியர்களுக்கு இருக்காது. காரணம், அவர்களுக்கு திணிக்கப்பட்ட உணவு முறை. இப்போ என்னுடைய இன்றைய பதிவு நம்முடைய உணவு பழக்க வழக்கங்கள் ஏன் இப்படி மாறிவிட்டன? என்னுடைய நண்பர் ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட இதை சொன்னேன், என்னையா இது காய்கறி சாப்பிட்றோன்னு ரொம்ப கம்மியாயிட்டான் ஆள், எவனை பார்த்தாலும் போய் கோழிக்கறின்றான், பன்னிக்கறின்றான், மாட்டுக்கறிங்கிறான், இது என்னையா இது அப்படின்னு கேட்டேன். நீ மிடில் கிளாஸ் ஆசாமியாக இருந்தால் உனக்கு தெரியும் சார், இப்போது ஒரு பைய எடுத்துக்கிட்டு காய்கறி கடைக்கு போ, எழுநூறு ரூபாய் இல்லாமல் காய்கறி வாங்கிட முடியாது வீட்டுக்கு. இதே ஒரு கோழி கடைக்கு போ, ஒரு கிலோ கோழிக்கறி இரநூத்தி நாற்பது ரூபா தான், ரேட்டு மாறும் டெய்லி. இதை வாங்கி வந்து அரை கிலோ வாங்கினா கூட போதும், நாலு பேர் இருக்க குடும்பத்துக்கு வாங்கியாந்து ஒரு குழம்பு வச்சிட்டோம்னா ரெண்டு வேளைக்கு சாப்பிடலாம். வெறும் நூற்றி இருபது ரூபாயில ரெண்டு வேளைக்கு மத்தியானமும் சாப்பிட்டுக்கலாம், அந்த குழம்பு சூடும் பண்ணி ராத்திரியும் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் காய்கறி விற்கிற விலைக்கு எங்கே சார் போய் காய்கறி வாங்கிறது? ஒரே ஒரு காலிஃப்ளவர் பூ வச்சுக்கிட்டு அறுபது ரூபாங்கிறான். ஆக பெருகி வரும் காய்கறி விலை காரணமாகத்தான் மக்கள் இந்த மாதிரி போகிறாங்க அப்படின்னு அவர் ஆர்கியூமெண்ட் போச்சு. நான் அதை ஏற்றுக்க தயாராக இல்லைங்க. இன்றைக்கும் காய்கறி சாப்பிட்றவங்க சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த பதிவின் மூலம் அன்புக்குரியவர்களே, நான் உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, நீங்கள் உண்ணுகின்ற உணவு உங்கள் குணாதிசயங்களை மாற்றக்கூடியது. உங்கள் குணத்தையே மாற்றக்கூடியது நீங்கள் உண்ணுகின்ற உணவு. அதிக அளவில் மிருகங்களின் இறைச்சியை உண்பவன் எப்பொழுதும் டிப்ரெஸ்ட் அல்லது ஆங்கர், அதீத கோபம், கட்டுப்படுத்த முடியாத சில குணங்கள், இவையெல்லாம் இறைச்சி நம் உடலில் செய்கின்ற மாயங்கள். ஆகவே இறைச்சியை எடுத்துக்கொள்ளுங்கள், டேக் it rarely. கீரை சாப்பிடுங்கள், காய்கறி எந்த அளவில் சேர்த்து கொள்ளுகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் குணத்தில் மாற்றம் ஏற்படும். ஆகவே மறுபடியும் உணர்ந்து கொள்ளுங்கள், அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. ஏன் அளவுக்கு மீறிய இறைச்சி பழக்கம்? என் அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பாருங்கள். வாழ்க வளமுடன்.